ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு பழைய வீடு தான் பார்க்க போகிறோம். தெருவை பாருங்கள், மூணு அடி தான் இருக்குது. ஆனால் வந்து இந்த தெரு வந்து உங்களுக்கு ஒரு ஐம்பது மீட்ரு தான் இவ்வளோ இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எட்டு அடி இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு ரோடு இருக்குது பெருசு. வீடை பாருங்கள், அழகான வீடு தான். இது வந்து double bedroom double bedroom hall kitchen இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதை மட்டும்தான் பிரச்சனை, பைக்கு மட்டும்தான் போகும். சொல்லி தான் நம்ம வந்து வீடை போடுறோம். குறைஞ்ச விலைக்கு வீடு இருக்குது. தேவைப்படுறவங்க என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிடுங்க. தேங்காயை பாருங்கள், நாலு தென்னை மரம் இருக்குது. நாலில் ரெண்டு தென்னை மரம் நல்ல காய்ப்பு இருக்குது. இதில் நல்ல காய்ப்பு இருக்குது. இதுலேயே இதில் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது. வீடை பார்ப்போம் வாங்க. வெளியே பாருங்கள், சிட் அவுட்டில் நமக்கு இருக்கிறது கணக்கு பண்ணி அழகாக நீட்டாக ஒரு இது கட்டி வச்சுருக்காங்க, சேர் மாதிரி. நெக்ஸ்ட் அப்படியே வந்தீங்கன்னா இது ஒரு காமன் பாத்ரூம் வச்சுருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். பெட்ரூமே நல்லா பெருசாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு இது ஒரு பெட்ரூம். இதுக்கு உள்ளே வந்து உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இது சிம்பிளாக ஒரு கிச்சன் இருக்குது. இது மொத்தம் மூணு புள்ளி மூன்றரை சென்ட் இருக்குது. இதில் ஒரு தென்னை மரம் புதுசாக வச்சுருக்காங்க. பக்கத்தில் இன்னொரு தென்னை மரம் இருக்குது. இதில் காய்ப்பு நல்லா இருக்குது. தேங்காய் நிறைய காய்க்குது. மூன்றரை சென்டில் இப்படி ஒரு வீடு கிடைக்காது. சீக்கிரம் இது பண்ணுங்கள், ஏன்னா அந்த வீடு உடனே போயிடும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. இதுக்கு நீட்டாக ஒரு ஒயிட் வாஷ் மட்டும் கொடுத்தா போதுங்க, சூப்பராக இருக்குது. எந்த ஒர்க்குமே இல்லை. வீட்டை சுற்றி உங்களுக்கு ஸ்பேஸ் தாராளமாக இருக்குது. மூன்றரை சென்ட்டுங்க. இதோட பட்ஜெட் தானே கேட்குறீங்க. பட்ஜெட் வந்து இதுக்கு வந்து அவங்க சொல்கிறது வந்து மொத்தம் இருபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசி கம்மி பண்ணிக்கலாம். டேரெக்டாக ஓ ஓனர்கிட்ட கொண்டு விட்ருவோம். பாருங்கள், தட்டை பாருங்கள். தட்டில் எல்லாமே வந்து கூலிங் இதெல்லாம் அடிச்சு விட்ருக்காங்க. நீட்டாக இருக்குது. பக்கத்தில் சுற்றி வீடு இருக்குது பாருங்கள். பெஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு ஒரே ஒரு மைனஸ்னால் அந்த பி தெரு மட்டும்தான் உங்களுக்கு வந்து இது ஓகேனா என்ன என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் RITHVIN real.